பொண்ணு விளையிற பூமியடா, விவசாயத்தை பொறுப்பா கவனிச்சு உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லாம் நன்மையாய் நாடி வந்து கூடுதடா. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு சின்ன கண்ணு. ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சி நாத்த புடுங்கி நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் புடிச்சு இறக்கி போடு செல்ல கண்ணு. கருத ஜில்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு அறுத்து போடு களத்து மேட்டுல சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூக்கி அளந்து போடு செல்ல கண்ணு. பொதியை ஏற்றி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ணு பக்குவமா, அம்மா கையில கொடுத்து போடு செல்ல கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு செல்ல கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க சின்ன கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க சின்ன கண்ணு.